نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون صدق الله مولانا العظيم غنية تركرية الله من الذي يعرف لين هجودية وربكم نرينك كندر كرده هاجي خلال لام، بني دمانة، ம் முஸ்லீம்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற தாக்குதல்கள் உலக அளவிலே ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே செல்வதை பார்க்கிறோம் ஏறத்தாழ ஆறு மாதங்களை நெருங்கிவிட்ட இஸ்ரேல் ஃபலஸ்தீன யுத்தம் இன்றைக்கு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதலை ரஃபாக் நகரிலே இஸ்ரேல் செய்திருப்பதை நாம் பார்க்கிறோம் எவ்வளவு கொடூரமான ஒரு தாக்குதல் பொதுவாக இது போன்ற தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை செய்தித்தாள்களில் செய்தி நிறுவனங்கள் வெளியிடுவது ரொம்ப குறைவுதான் உண்மையிலுமே அதைவிட பல மடங்கு அதிகமான எண்ணிக்கையில்தான் இறப்பு எண்ணிக்கை இருக்கும் என்பதை அறிய முடியும் சின்னஞ்சிறு குழந்தைகள் பெண்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் கொடூரமான தலை தனியாக கால் தனியாக கைகள் தனியாக என்று வெட்டப்பட்டு கொடூரமான ஒரு தாக்குதலை இன்றைக்கு இஸ்ரேல் செய்திருக்கிறார் உலகமே இந்த கொடூரமான தாக்குதலை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது இத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் பல கோடிகள் முஸ்லிம்கள் இருந்தும் கூட அந்த மக்களுக்கு இணை இழைக்கப்படுகிற அந்த அநீதியை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு கையிற நிலையில் இன்றைக்கு முஸ்லீம் உலகம் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் நமது நாட்டினுடைய நிலையும் என்னவாகுமோ என்கிற அச்சத்தோடு தான் நாம் இன்றைய ஜும்மாவிலே இருக்கிறோம் நமது நாட்டினுடைய எதிர்காலம் நமது நாட்டினுடைய தலைவிதி இன்னும் சில நாட்களிலே இருக்கிறது அடுத்த வாரம் இதே தருணத்திலே நாட்டிலே நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று அல்லாஹுடத்திலே இந்த நேரத்திலே நாம் இறைந்து கடமைப்பட்டிருக்கிறோம் உலகம் முழுவதுமே ஒரு மோசமான ஒரு சூழல்தான் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத துயரங்கள் அந்த அளவுக்கு மோசமான ஒரு காலகட்டத்திலே முஸ்லீம் சமுதாயம் நின்று கொண்டிருக்கிறது சோதனைகள் இந்த சமுதாயத்திற்கு புதிதல்ல சோதனைகள் என்பது இந்த சமூகத்திற்கு கடந்த காலலையும் நடந்திருக்கிறது நடக்கவும் செய்யும் அல்ல எப்படியெல்லாம் சோதிக்க முடியும் என்பதை குரானுடைய வசனங்களும் பெருமானாருடைய அதீதுகளும் நமக்கு வலியுறுத்தவே செய்கிறது அதனுடைய நோக்கம் என்னென்னா சோதனைகளின் போது நிராசை அடையக்கூடாது எல்லாம் நம்ம கதை முடிஞ்சிருச்சு என்று நினைக்கக்கூடாது இந்த சமுதாயத்தினுடைய கதை முடிந்து போயிருக்க வேண்டும் என்று சொன்னால் அது தாத்தாரியர்களுடைய தாக்குதலிலேயே முடிந்திருக்க வேண்டும் அதோடு முஸ்லிம் சமுதாயம் அழிஞ்சு போயிருக்கணும் அப்படி என்றும் நடக்கல அவர்களும் பகதாதிலே கொடூர தாக்குதல் நடத்தினாங்க இந்த சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்க வேண்டுமானால் கிறித்தவ சிலுவை படைகள் சிலுவை போரிலே அவர்கள் செய்த அநியாயங்கள் இதே ஜெருசலம் நகரத்திலே ஒரே நாளிலே அறுபதாயிரம் முஸ்லிம்களை கொண்டு குவித்தார்கள் ரத்த ஆறை ஓட சென்றாங்க அன்றைக்கு இஸ்லாம் அழிந்திருக்கணும் எனவே கடந்த காலங்களில் இது போன்ற கொடூரமான தாக்குதல்கள் நடந்த போதிலும் கூட இந்த சமுதாயத்திற்கு நிரந்தர அழிவு என்பது கிடையாது காரணம் பெருமனார் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக பஞ்சத்தாலோ ஒட்டுமொத்தமாக வெள்ளத்தாலோ ஒட்டுமொத்தமாக எதிரிகளாலோ அழிக்கப்படுவதிலிருந்து பாதுகாப்பு தேடினாங்க அதனால ஒவ்வொரு சோதனைக்கு பின்னரும் கூட இந்த சமுதாயம் முன்பை விட உற்சாகமாக புத்துணர்ச்சியாக எழுச்சி பெற்று வந்திருப்பதுதான் வரலாறு இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு சோதனைக்கு பிறகும் இந்த சமுதாயம் மகத்தான வெற்றி கண்டிருப்பதுதான் உண்மை இந்த கொடூர தாக்குதலுக்கு பிறகு பலஸ்தீனர்களுக்கான ஒரு மகத்தான வெற்றி இருக்கத்தான் செய்கிறது நாமும் இன்ஷா அல்லாஹ் அதை விரைவில் பார்க்கத்தான் போகிறோம் கொடூரம் அட்டூழியம் உச்சக்கட்டத்தை தொடுகிற நேரத்தில் அநீதியாளர்களுக்கான அழிவு விதிக்கப்படுகிறது எங்க உச்சகட்டமான கொடூரம் நடக்குதோ அநீதியாளர்கள் அங்குதான் அளிக்கப்படுவாங்க வெல்வார்கள் நாம் பார்க்கிற இந்த காட்சிகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டப்படும் யூதர்களுடைய அழிவுக்கான காலம் நெருங்கிவிட்டது என்பதில் சந்தேகம் இல்லை அருமையானவர்களே இந்த மார்க்கம் பதினாலு நூற்றாண்டுகளாக எதிரிகளால் எவ்வளவு பெரிய சோதனைகளை சந்தித்திருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம கடந்த காலத்தை பார்க்கணும் சில நேரங்களில் கிறிஸ்தவர்களால சில நேரங்களில் யூதர்களால வெவ்வேறு வகையான படைகளால முஸ்லிம் சமுதாயங்கள் முஸ்லிம் சமுதாயம் எல்லா காலத்திலையும் சோதனைகளை சந்தித்து வருகிறது என்ன காரணம் இந்த மார்க்கத்தினுடைய கொள்கை இந்த மார்க்கத்தினுடைய சிறந்த ஒரு வாழ்க்கை வழிகாட்டல் இந்த கொள்கை ஏகத்துவ கொள்கை இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டோன்னு சொன்னா உலகத்தில் சர்வாதிகாரிகளுக்கு வேலை இல்லை இந்த ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டோம் சொன்னா உலகத்தில் மதத்தின் பெயரால் ஏமாற்றுகிற போலி சாமியார்களுக்கு வேலை இல்லை இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் அரசியல் ரீதியாக அனுதாபங்களை பெறுகின்ற ஊழல்வாதிகளுக்கு வேலை கிடையாது இது எல்லாவற்றுக்கும் சம்மட்டி அடி அடிக்கின்ற ஒரு ஏகத்துவ கோட்பாடு ஒரு அழகான வழிகாட்டுதல் இந்த இஸ்லாம் இது ஒரு சரியா சும்மா அலா இது ஒரு வழிகாட்டல் மற்ற சமுதாயங்கள் மற்ற மதங்களை போல மதம் என்று சொன்னா சடங்குக்கு பெயர் அல்ல இது ஒரு வழிகாட்டல் வரை மனித சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு அழகான வழிகாட்டுதல தருது அந்த வழிகாட்டுதல் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அந்த வழிகாட்டுதலை வழங்கக்கூடிய மூலங்கள் எல்லாமே நம்மிடம் பாதுகாக்கப்பட்டிருக்குது குரான் நம்முடைய பாதுகாக்கப்பட்டிருக்குது இந்த குரானை யாராலும் அழிக்க முடியாது யாராலும் இந்த குரானுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த முடியாது உலகத்தில் உள்ள அத்தனை பிரதிகளை எரித்தாலும் அழித்தாலும் கூட அடுத்த சில நிமிடங்களிலேயே இந்த முழு குரானையும் எழுதி முடிக்கிற அளவிற்கு இது உள்ளங்களில் பாதுகாக்கப்பட்டிருக்கு இந்த குரானை பத்தி அல்லா சொல்லுவான் வழங்கப்பட்டவர்களுடைய இதயங்களில் பாதுகாக்கப்பட்ட வசனங்கள் கல்வி ஞானம் வழங்கப்பட்டவர்களுடைய இதயங்களில் பாதுகாக்கப்படுகிற வசனங்கள் இந்த திருமறை வசனங்கள் வெறும் நாம் வாசிக்கக்கூடிய இந்த புத்தக வடிவில் பாதுகாக்கப்படல அது உள்ளங்களில் பாதுகாக்கப்படுது என்று அல்லா சொல்றான் எனவே குரான் பாதுகாக்கப்பட்ட வேதம் உலகத்தில் எந்த சமூகத்திலும் ஒரு வேதத்தை காட்ட முடியாது இது இறைவாக்கு வாக்கு என்று சொல்வதற்கான ஒரு வேதம் எந்த சமூகத்திலும் இல்லை இந்த விஷயத்தில் அவர்கள் இது பொறாம போடுறாங்க அல்லா சொல்லுவது பொறாம இப்படி ஒரு வேதம் இந்த சமூகத்தில் இருக்குதுன்னு சொல்லி அல்லா அத்தகைய ஒரு பெருமையை நமக்கு தந்திருக்கிறாங்க இந்த வேதத்திற்கு விளக்கமான பெருமானார் செல்லல்லா அலேசிமணி நம்பி பெருமானாருடைய ஹதீசகள் என்று சொல்லுகிறோமே அது நம்முடைய பாதுகாக்கப்பட்டிருக்குது பெருமானாருடைய ஒவ்வொரு சிறிய செய்தியும் பெரிய செய்தியும் எல்லாமே இது அதை சொன்னவர் சொல்லி சொல்லியிருக்கிறாரா அதில் எதையும் சேர்த்துருக்கிறாரா எதையும் விட்டிருக்கிறாரா எல்லா விஷயத்தையும் ஹதீஸ்கலை வல்லுநர்கள் ஆய்வு செய்து உலகத்தில் எந்த ஒரு மனிதனுடைய வாக்கும் வாழ்க்கையும் இப்படி பாதுகாக்கப்படலை அந்த அளவுக்கு பெருமானாருடைய வார்த்தைகள் நமக்கு முன்னால் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கு நபி மொழிகளுக்கு விளக்கமாகத்தான் ஹதீஸிலிருந்தும் சட்டங்களை இந்த உம்மத்துக்கு கொடுத்தாங்க அந்த சட்ட நூல்கள் தான் இன்றைக்கு நம்முடைய பின்பற்றப்படுகிற மதுக பொடிவுல இருக்குது பதினாலு நூற்றாண்டுகளால் அவைகள் பாதுகாக்கப்படுது இந்த மார்க்கத்தினுடைய மூல ஆதாரங்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட்டு ஒரு அழகான வடிவமாக இன்றைக்கு மனித சமூகத்தின் கையில் இருக்கிற அல்லாவுடைய ஒரு வழிகாட்டல் ஒரு சரியத்தை இதுதான் இதை ஏற்க முடியாதவர்கள் இந்த அல்லாவுடைய ஜோதியை அணைக்க வேண்டும் அல்லாவுடைய இந்த பிரகாசத்தை அணைக்க வேண்டும் என்று காலங்காலமாக கங்கனம் கட்டுகிறார்கள் என இந்த சத்தியங்கிறது அவங்களால ஜீரணிக்க முடியல பெருமனார் செல்லல்லா அலிஸ்லாமர்கள் மிக அழகா சொல்லுவாங்க ஒரு பட்டியல் போட்டு சொல்லுவாங்க யூதர்களுக்கு நம்முடைய மார்க்கத்தின் மீது எப்படியெல்லாம் பொறாம நாம் தொழுகையில் அணியாக இருக்கிறோமே இதா அவர்களுக்கு அணிவகுப்பு முறை இருக்குது அது வேற மதத்துல இல்லை நாம நிற்கிற இந்த அமைப்பு மலக்குகளுடைய அமைப்பு மலக்குகள் அல்லாவுக்கு முன்னால எப்படி நிற்கிறாங்களோ அது மாதிரி நாம நிக்கிறோம் பெருமனார் செல்லந்தாளி சிலவங்க தொழுகை ஆரம்பிக்கும் போது மக்களை பார்த்து சொல்லுவாங்க அல்லா தசுஃபூன் கமா தசுஃபு மலா ஈக்கத்து ஐந்தார் அப்பிகா மலக்குமார்கள் இறைவனுக்கும் முன்னால் அணிவகத்து நிற்பது போல நீங்களும் நிற்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க சஹாபாக்கள் கேட்பாங்க யார சூழல்லா கைப தசுஃபு மலா ஈக்கத்து ஐந்தார் அப்பிகா மலக்குகள் எப்படி அணிவகத்து நிற்கிறாங்கன்னு கேட்பாங்க பெருமானார் சொல்லுவாங்க மலக்குகள் ஒரு சஃபை பூர்த்தி செய்வார்கள் அதற்கு அடுத்து மறுசப் அதற்கு அடுத்து மறுசப் நீங்களும் அவ்வாறு பூர்த்தி செய்யுங்கள் இந்த அமைப்பை பார்த்து யூதர்களுக்கு பொறாம கிறிஸ்தவர்களுக்கு அவங்கள்ட்ட ஒரு அணிவகுப்பு தொழுக முறை கிடையாது நம்முடைய இந்த தொழுக முறையை பார்க்கிறவன் முஸ்லீம் அல்லாத ஒருத்தன் ரெண்டு நிலைக்கு தான் தள்ளப்படுவான் ஒன்று இதை ஏற்றாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவான் எவ்வளவு அழகான வழிமுறை எவ்வளவு அழகான ஒரு நடைமுறை ஒன்று ஏற்பான் அல்லது பொறாமை கொள்வான் யூத கிறிஸ்தவர்கள் இது சத்தியம் தெரிந்தது என்ன செஞ்சாங்க பொறாம கொண்டாங்க தான் சொல்லி இந்த செப்ப கண்டு பொறாமப்படுறாங்க அதே மாதிரிதான் நம்முடைய மார்க்கத்தில் இருக்கிற இந்த கூட்டு தொழுகை இமாம் எல்லாருக்காக ஓதுறாரு எல்லாருக்கும் அணி பிரார்த்தனை செய்கிறாரு அவர் வளீன் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அதற்கு வானத்தில் உள்ள வானவர்களும் ஆமீன் சொல்றாங்க பூமியில் உள்ள மனிதர்களும் ஆமீன் சொல்றாங்க இமாமும் ஆமீன் சொல்கிறார் பெருமனார் சொல்லுவாங்க இந்த மூன்று பேருடைய ஆமீனும் ஒரே நேரத்தில் அமைந்து விட்டார் இமாம் வலதவாலின்னு சொல்லுகிற போது அவர் ஆமீன் சொல்கிற நேரத்தில் பின்னால் சொல்லக்கூடிய மக்களும் ஆமீன் சொல்லணும் வானவர்களும் அந்த நேரத்தில் சொல்றாங்க இந்த மூன்று ஆமீனும் ஒன்று சேர்ந்து விட்டால் இந்த ஆமீன் சொன்ன எல்லாருடைய முன்பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டோம் ஆமீன் கொஞ்சமாவது வாயில வரணும் நான் அடிக்கடி உண்டு ஆமீன் வந்து ஒரு சில ஒரு சில மதுக ரொம்ப சத்தமாக சொல்லணும் அது ஷாஃபி மதுபில் ஹம்பலி எல்லாம் இருக்குது ரொம்ப சத்தம் கிடையாதே தவிர அதுக்காண்டி வாய்க்குள்ளேயே சொல்லக்கூடாது கொஞ்சம் சத்தம் வரணும் தனக்கு கேட்கும் அளவுக்குன்னு சொல்லுவாங்க சட்ட மேதைகள் ஆமீன் என்று சொல்லணும் இப்ப இந்த ஆமீனை கண்டு பொறாமைப்படுகிறார்கள் யார் யூதர்கள் ஏன்னா இந்த அமைப்பு அவங்கள்ட்ட இல்ல இமாம் வலவாலின் ஓத அவரும் ஆமீன் சொல்ல பின்னால் உள்ளவர்கள் ஆமீன் சொல்றாங்களே இந்த அழகான அமைப்பு அவர்கள்ட்ட இல்ல பொறாமைப்படுறாங்க பெருமா நரசிசு சொல்லுவாங்க நீங்கள் ஒருவரை கண்டு ஒருவர் சலாம் சொல்கிறீர்களே இந்த உடைய முறையை கண்டு அவர்கள் பொறாமைப்படுறாங்க இப்படி ஹதீஸ்ல அடுக்குவாங்க இதெல்லாம் எதை காட்டுது சத்தியம் இதுவென்று தெரிந்து இந்த அழகான வழிகாட்டல் இந்த தெளிவான சட்டத்திட்டங்கள் பாதுகாக்கப்பட்ட மறை பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் பாதுகாக்கப்பட்ட சட்டங்கள் இதையெல்லாம் கண்டு அவர்களுக்கு பொறாம அந்த பொறாமையில என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த மார்க்கத்தை அழிக்கணுங்கிற பேரில் ஒரு சமுதாயத்தை அழிச்சுட்டா இந்த மார்க்கை அழிஞ்சு போய்டும் இதுதான் அவர்களுடைய கற்பனை அவங்க பலஸ்தீனியர்களை ஒட்டுமொத்தமாக மொத்தமா நினைக்கிறாங்க ஆனா ஹதீஸுடைய பார்வையில் இந்த பலஸ்தீன முஸ்லிம்களை யூதர்களை அழிக்கவே முடியாது நீ எத்தனை குண்டு போட்டாலும் அழிக்க முடியாது ஏன்னா யூதர்களுடைய அழிவை அந்த பலஸ்தீன மக்களுடைய கையில தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான் அவங்க கையில தான் அல்ல அழிவை எழுதிருக்கிறான் அப்படி இருக்கும்போது எப்படி அழிக்க முடியும் இந்த மக்களை நீ எத்தனை குண்டு போட்டாலும் அழிக்க முடியாது சொன்னாங்க என்னுடைய உம்மத்துல ஒரு கூட்டம் வரை அசத்தியவாதிகளை எதிர்த்து போராடி கொண்டே இருப்பாங்க அவர்களை யாராலும் எதுவும் எதுவும் செய்ய முடியாது சஹாபாக்கள் கேட்டாங்க அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிஸ் அந்த மக்கள் பைத்து சுத்தி இருக்கிறாங்க அதை சுற்றி உள்ள இடங்களில் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க எனவே அந்த மக்களுடைய கையால் தான் யூதர்களுக்கு அல்லா அழிவை வச்சுருக்கிறான் நாம் பார்க்கிற இந்த காட்சிகள் நமக்கு வருத்தத்தையும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தினாலும் இது அவர்களுடைய தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சி தான் அருமையானவர்களே அல்லா இந்த மார்க்க அழகான ஒரு தீனை நம்ம கொடுத்துருக்கிறான் இது தீவிரவாதத்தை ஆதரிக்கிற மார்க்கம் அல்ல எந்த கட்டத்திலும் நம்முடைய மார்க்கத்தில் வன்முறைக்கு இடமே கிடையாது இந்த மார்க்கம் வன்முறை தீவிரவாத மார்க்கமாக இருந்திருந்தால் உலகத்தையே அதிக காலம் ஆட்சி செய்த மார்க்கம் இஸ்லாம் தான் மற்ற எல்லாருமே கிறிஸ்தவர்கள் இரநூறு வருஷம் ஆட்சி பண்ணாங்க உலகத்தை ஆயிரத்தி நானூறு வருடங்கள் ஆட்சி செய்த சமூகம் இந்த மார்க்கம் வன்முறை மார்க்கமாக இருந்திருந்தால் உலகத்தில் இஸ்லாத்தை ஏற்காத ஒரு காஃபிர முஸ்லிம்கள் விட்டு வச்சிருக்க மாட்டாங்க இது அமைதி மார்க்கம் எல்லா இடங்களிலும் அமைதி தான் அதுக்கு சிறந்த உதாரணம் இந்த ஹஜ்ஜினுடைய காலம் இந்த ஹஜ்ஜினுடைய பயணம் இருக்கிறது ஒரு அமைதி பயணம் முஸ்லிம்கள் இந்த மாதம் போர் செய்யக்கூடாத மாதம் செய்யக்கூடாது போர் செய்யக்கூடிய மாதத்துல எங்க போறாங்க புனித மக்கமாக நகரம் மக்கால போர் செய்யக்கூடாது அங்கேயும் போர் செய்கிறது கூட அவங்க உடுத்திருக்கிற அந்த ஆடை அந்த எஹராமுடைய அந்த நிலையில் அவங்க வேட்டையாடக்கூடாது விலங்குகளுக்கு கூட இந்த பயணம் பாதுகாப்ப தருது மரம் செடிகொடிகளை வெட்டக்கூடாது அதற்கும் கூட பாதுகாப்பு தருது உலகத்தில் இப்படி ஒரு அமைதியான ஒரு சமாதான வழிபாடு என்பது எங்கேயுமே பார்க்க முடியாது அந்த அழகான பயணத்தை நோக்கி தான் ஆண்டுதோறும் முஸ்லீம்கள் காபாவுக்கு போகிறாங்க உலகத்துக்கு அதன் மூலமாக சொல்லக்கூடிய செய்தி என்ன எங்களுடைய மார்க்கம் தீனு சலாம் அழகான மார்க்கம் பெருமனார் செல்லாலை சிலவங்க பிறக்கிற குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதில் கூட பொருளை எவ்வளவு கவனம் செலுத்தி பலமுறை சொல்லியிருக்கிறேன் பொருளில் பெருமானா ரொம்ப கவனம் செலுத்துவாங்க அதுக்கு என்ன காரணம் இந்த பொருள் எந்த பெயரில் அமைந்திருக்கிறதோ எந்த கருத்தில் அமைஞ்சிருக்குதோ அந்த மனிதனிடத்துல அந்த குணம் வரும் அதில் தாலி ரானவர்களுக்கு அன்னை ஃபாத்திமா மூலமாக குழந்தை பிறந்தப்போ முதல்ல என்ன பேர் வைக்கிறாங்க ஹர்பு ஹர்புனா யுத்தன்னு அர்த்தம் அரபுகள் அது விரும்புவாங்க யுத்தம் தான் அந்த மக்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை ஹர்புன்னு பேர் வச்சாங்க பெருமன் அரசும் அலீசலம் வந்தாங்க என் பேரனுக்கு என்ன பேர் வச்சிங்கன்னு கேட்டாங்க ஹர்புன் பேர் வச்சேன்னு சொன்னார் நபிசல் அல்லா அவர்கள் ஹசன் என்று பேரை மாத்துறாங்க ரெண்டாவது குழந்தை பிறக்குது ஹஜரத் அலி அவர்களுக்கு அப்பயும் ஹஜரத் அலி ஆசைப்படுறாங்க இந்த குழந்தைக்காவது ஹர்புன் வைப்போம் தான் நல்ல முரடராக இருப்பாருன்னு அவங்களுக்கு ஒரு ஆசை ஹர்புன் பேர் வச்சார் பெருமானார் வந்தாங்க என் குழந்தைக்கு என்ன பேர் வச்சிங்கன்னு சொல்லி ஹர்புன் பேர் வச்சோம் இல்லை இல்லை ஹர்பு இல்லை ஹுசைன் என்று பேர் வச்சாங்க மூணாவது குழந்த பிறந்தது அவங்களுக்கு இப்போ என்ன பேர் வச்சிங்கன்னு மூணாவது குழந்தைக்கும் வச்சார் பெருமானார் என்று பேர் வச்சாங்க அந்த குழந்தைய பத்தி நமக்கு பெருசாக தெரியாது ஆக மூணு குழந்தைக்குமே அவர் பேர் என்ன வைக்கிறார் ஹர்பு தான் யுத்தம் தான் பெருமானார் அது ஹசன் ஹுசைன் மொஹின் என்று மாத்துறாங்க என்ன காரணம் இந்த பெயர்கள் அந்த குழந்தையிடம் அதற்குரிய பண்புகளை ஏற்படுத்தும் நீ ஹர்புன் பேர் வச்சா காலம்பூரா அவன் சண்டைக்காரனா இருப்பான் காலம்பூரா எல்லாத்துலேயுமே யுத்தம் செய்வான் சண்டை போடுவான் பேர பெருமன அவர்கள் அழகான பெயர்களாக மாத்துவாங்க ரசூல் செல்லாலை சிலவர்கள் ஒரு சபையில் இருக்கிறாங்க தன்னுடைய ஒட்டகமோ அல்லது ஆடோ ஏதோ ஒன்றுல பால் கறக்கணும் உங்கள யார் பால் கறக்குறீங்கன்னு கேட்டாங்க ஒரு மனிதர் என் சார் நான் போறேன் உங்க பேர் என்னன்னு கேட்டாங்க அவர் வந்து என் பேரு வந்து மூர்றான்னு சொன்னார் கசப்னாரு வேண்டாம் உட்காருன்ட்டான் கசப்பானவர் பால் கறக்க பேரில் கூட பொருளை கவனிப்பாங்க நீ கசப்பான ஆளப்பா நீ பால் பால்கிறந்தா பாலும் கசக்கும் இப்படி ஒவ்வொருத்தரம் எஞ்சிக்கு நிற்கிறாங்க அவங்களுடைய பயிர்களை கேட்குறாங்க இது நல்ல பெயர் அல்ல கடைசியில் ஒரு மனிதர் எஞ்சி நிற்கிறாரு நான் போய் கறந்துட்டு வர்றேன் உங்க பெயர் என்ன ஐஷ் சொன்னால் சொன்னா வாங்கு வாழ்வாருன்னு அர்த்தம் நீ போய் பால் கறந்துட்டு வாப்பான்னு சொன்னான் பயிர்களில் கூட ரசூல் செலவு ஆலேசன் அவர்கள் முஸ்லீம்களுடைய பயிர்கள்ல நளினம் இருக்கணும் முஸ்லீம்களுடைய பெயர்களில் அழகு இருக்கணும் தவறான பொருளுடைய தவறான கருத்தை தரக்கூடிய எல்லா பெயர்களையும் நம்சல்லா அலி இஸ்லாமும் மாத்துவாங்க ஒரு சஹாபி ஹசன் ஹசன்னா முரட்டுத்தனம் பெருமானார் சஹல் மென்மையானவர் மாத்துறான் முரடறப்பா நீ வந்து சகல் லேசானவர் மென்மையானவர் மாத்து இந்த மார்க்கத்தில் நம் முஸ்லீம்களுடைய பெயர்கள் அந்த பெயர்களில் கூட நளினம் இருக்குமே தவிர வன்மத்தை பெருமானார் அங்கீகரிக்கல எந்த இடத்திலும் வன்மத்துக்கு நம்பி சொல்ல இடம் கொடுக்கல காரணம் என்ன நல்ல பெயர்கள் அழகான பயிர்களை கூப்பிட கூப்பிட அந்த குணம் அவரிடத்துல வரும் என்பதனால தான் ரசூல் சலல்லா அல்ல சொல்லுவாங்க மனிதர்களுடைய பெயர்களை மாத்துவாங்க இடங்களுடைய பெயரை மாத்துவாங்க இடங்கள் இருக்கு இல்லையா அந்த இடங்களுக்கு கூட பெருமானார் நல்ல பேரை வைப்பாங்க மோசமான கரடு முரடான பாதைகள் அரபுகள் பேர் வச்சிருப்பாங்க மலை கணவாய்களுக்கு முரட்டுத்தனமான கணவாயின் பேர் இருந்தா அதனுடைய பெயரை பெருமானார் மாத்துவாங்க கபீலாக்கள் குடும்பங்களுடைய பெயர்களை நல்ல பெயர்கள் நல்ல சொற்களை சொல்லி சொல்லி மனிதனிடத்தில் நல்ல குணம் வர வேண்டும் என்பதுதான் என்பது அல்லாவுடைய பெயர்களில் ஒரு பெயர் இணக்கம் உங்களுடைய சலாம பரப்புங்கள் சொன்னாங்க ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில அஸ்ஸலாம் சலாம் அவர் அஞ்சு நேர தொழுகையாளியாக இருந்தால் குறைஞ்சபட்சம் அஞ்சு நேர தொழுகையில் என்னங்க ஒரு தொழுகையில ரெண்டு தடவை சலாம் கொடுக்குறாரு அஸ்லாம் ஆலைக்கும் ஒரு நாளைக்கு பத்து தடவை சொல்றாரு அதிகமாக அவர் முஸ்லீம்களை பார்க்கும் போது சலாம் சொல்றாரு இந்த வார்த்தையை சொல்லும் போதே அவருக்குள் மென்மையான குணம் தான் இருக்கும் பெருமானார் செல்ல ஆலை சிலவங்க முரட்டுத்தனத்தை போதிச்சிருந்தா மக்கா வெற்றி கொள்ளக்கூடிய அந்த நாளில் அவங்கள அவங்களோடு போர் செய்தவர்கள் பெருமானாரை கொடுமைப்படுத்தியவர்கள் முஸ்லீம்களை அழிக்க நினைத்தவர்கள் பெரும்பாலானவர்கள் மக்கால இருக்கிறாங்க ஹிஜிரி எட்டாம் ஆண்டு மக்கா வெற்றி கொள்ளப்படுகிற நேரத்தில் எல்லாரும் இருக்கிறாங்க மக்கால அந்த நேரத்தில் அபு சுஃபியான் ஏன்னா ஒரு பல போர்களில் வழி நடத்தியவர் அவர் வந்து ஒரு சஹாபி அன்சாரி சஹாபியை சந்திக்கிறார் சாதுபுதாவை சாதுபு உபாதா அபு சுஃபியான பார்த்து சொன்னானே அபு சுபியானை இந்த நாள் எந்த நாள் தெரியுமா அல் இந்த நாள் கடுமையான போர் நடக்க போகிற நாள் துஸ்தல் காபா இன்னைக்கு காபால கூட இத்தம் செய்யலாம் நாங்கள் இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் வேற இருக்க போறோம்னு சொன்னார் அபு சபியான் பெருமானார் செல்லல்லா அலிஸ்லம் அவர்களிடத்திலே வந்து வேற சொல்லலாம் இப்படி சாதுவன் உபாதா உங்க தோழர் சொல்றாரு என்று கேட்டபோது நபி செல்லல்லா அவங்க சொன்னாங்க இல்லை அவர் தவறாக சொல்றார் மர்ஹமா இன்றைக்கு நாம் இரக்கம் காட்டப் போகிற நாள் யாரையும் தண்டிக்க மாட்டோம் யாரையும் பழி வாங்க மாட்டோம் இரக்கம் காட்டுகிற நாள் இன்றைக்கு காபா கண்ணியப்படுத்தப்படுகிற நாள்னு சொன்னாங்க அன்றைக்கு பழிவாங்க ஆற்றல் இருந்தும் சக்தி இருந்தும் கூட அந்த மக்களை மன்னித்தாங்க இதான் இஸ்லாமிய வரலாறு அந்த இஸ்லாமிய வரலாறை இன்றைக்கு மோசமாக சித்தரித்து உலகம் முழுக்க அட்டூழியம் செய்பவர்கள் அநியாய செய்யக்கூடியவர்கள் நல்லவர்களாக காட்டப்படுறாங்க யூதர்கள் செய்த இந்த தாக்குதலை யாராவது முஸ்லீம் செஞ்சிருந்தா இன்னைக்கு உலக மீடியாக்கள் எல்லாம் அதை எப்படி சித்தரிச்சிருக்கும் எங்காவது எவனாவது ஒரு முஸ்லீம் அவன் உண்மை முஸ்லீமாக இருக்க வாய்ப்பில்லை அவன் யாராவது தூண்டி தான் ஒரு கொண்டு வச்சிருப்பான் அப்படி யாராவது ஒரு பெயர் தாங்கி முஸ்லீம் எங்காவது வச்சிட்டா உலக மீடியாக்கள் எப்படி அதை பெரிதுபடுத்துது உலகத்தில் நடந்த எல்லா தாக்குதலுக்கு பின்னாலையும் யூதர்கள் தான் இருக்கிறான் அது அமெரிக்காவுடைய இரட்டை கோபுர தாக்குதலாக இருக்கட்டும் உலகத்தில் நடந்த பெரும் பெரும் குண்டுவெடிப்புகளாக இருக்கட்டும் எல்லாத்துக்கு பின்னாலையும் இருக்கிற தீய சக்தி சக்தியாருன்னா யூதர்கள் அந்த யூதர்களை மீடியாக்கள் தீவிரவாதிகள் என்று சொல்கிறதில்லை இன்னும் சொல்லப்போனால் இங்குள்ள இந்துத்துவவாதிகள் அடுத்து நாங்கள் ஆட்சியில் வெற்றி பெறுவோம் இந்த நாட்டை இஸ்ரேலை போல ஆக்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க அல்ல பாதுகாக்கணும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலை போல ஆக்குவோங்கிற வார்த்தையை வெளிப்படையாக பேசி கொண்டிருக்கிறாங்க அருமையானவர்களை இவ்வளவு மோசமான ஒரு தாக்குதலை நடத்தக்கூடியவர்களை தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்கிறதில்லை வரலாறு முழுக்க மன்னித்த ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் எல்லா காலகட்டங்களிலும் அவங்க பெருந்தன்மையாக நடந்தாங்க சலாஹுத்தீன் ஐயோவிட வரலாறு எடுத்து பாருங்க எதிரிகள் எப்படி நடந்தாங்க கைதிகளிடத்துல எப்படி நடந்தாங்க அது வரலாறு உண்மை உண்மையான வரலாறு கற்பனை அல்ல அவ்வளவு தூரம் அநியாயம் செய்த கிறிஸ்தவர்களை மன்னித்து எல்லா உபகாரமும் செஞ்சாங்க எல்லா உதவியும் செஞ்சாங்க இதுதான் இஸ்லாமிய வரலாறு ஆனால் இன்னைக்கு அந்த முஸ்லீம்கள் மோசமாக சித்தரிக்கப்படுது அவர்களுக்காக இங்கே குரல் கொடுப்பதற்கு யாருமே கிடையாது இஸ்லாமிய நாடுகளுடைய நில மார்க்கம் சரியத்து எல்லாமே அங்கு காலில் போட்டு மிதிக்கப்படுது அல்லா தடுத்த ஹராமான அத்தனையும் இஸ்லாமிய நாடுகளில் என்னைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுடுச்சு கொடூரமான கொடுமையான விஷயம் இங்கே முஸ்லீம்களை அழிக்க துளிக்கக்கூடிய ஒருவருடைய உருவப்படத்தை அரபு நாட்டில் வச்சு கொண்டாடப்படுது முஸ்லீம்களை அழிக்க துளிக்கக்கூடிய ஒருவர் சரி முஸ்லீம்களுக்கு ஏதோ நல்லது செஞ்சா கூட பரவாயில்லை உருவங்கள் சிலைகளுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் அழிக்க நினைக்கக்கூடியவர் முஸ்லீம்களை பற்றி எவ்வளவு மோசமாகவெல்லாம் பிரச்சாரத்தில் அவர்கள் பேசினார்கள் என்பதை நாம் பார்க்குறோம் இந்த அளவுக்கு தான் இஸ்லாமிய நாடுகள் இருக்குது உண்மையிலுமே இன்றைக்கு சமூகம் சந்திக்கிற அவலம் எப்படிப்பட்டதுன்னா மார்க்கத்தில் ஒப்பாரி வைக்கிறதுக்கு ஒரு வேலை அனுமதி இருந்தால் இன்னைக்கு சமுதாயத்தினுடைய அவலத்தை நினச்சி நாம் ஒப்பாரி வச்சு தான் அல்லணும் முஸ்லீம் சமூகத்தினுடைய அவலம் இன்னைக்கு எந்த நிலமையில இருக்குதுன்னா ஒருவேளை ஒப்பாரி வைக்க அனுமதி இருந்தால் ஒப்பாரி வைத்த அழுகிற அளவுக்கு இன்றைக்கு சமுதாயத்தினுடைய அவல நிலைகள் இன்னைக்கு அந்த ஹஸாவுடைய ரஃபாவில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம்களுக்காக அந்த குழந்தைகளுக்காக பெண்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு தலைவர் கூட உலகத்தில் இல்லை அதனால தான் அந்த மக்களும் நம்பிக்கை இழந்துட்டாங்க நம்பிக்கை இழந்து அவர்களும் கூட மகதிகாண்டி தான் எதிர்பார்க்குறாங்க அதனால தான் அந்த பலஸ்தீன மக்கள் இப்போ இல்லை சில வருடங்களுக்கு முன்னாலேயே மகதியை பத்தி அவங்க ஒரு படித்த ஒரு பாட்டு ரொம்ப பிரபலமான ஒரு பாட்டு அந்த பாட்டில் அதுதான் சொல்லுவாங்க எங்களுக்கு யாருமில்லை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க மகதியை நீங்கள் எப்போ வரப்போறீங்க நீங்கள் வந்தாதான் எங்களுக்கு தீர்வு என்று அந்த பாட்டில் அந்த மக்கள் ஏங்கி படிக்கின்ற அந்த பாட்டில் அதான் அது எல்லாரும் கைவிட்டுட்டாங்க யாருமே அதை பத்தி கவலைப்படுறதாகவும் இல்லை நாம வந்து அந்த செய்திகளை பார்க்குறோம் யார் உள்ளத்தில் எவ்வளோ வருத்தம் இருக்குது அந்த வருத்தம் எப்படி வெளிப்படுது என்பதை பார்த்தோம்னா நம்மள்டையும் பெருசாக கவலையா இல்லை ஒரு பத்தோட பதினோன்னா ஒரு செய்தியாக ஒரு ஆக்சிடென்ட் செய்தி ஒரு விபத்து செய்தி நடந்தால் பத்து பேர் இறந்து போயிட்டாங்க இருபது பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு விபத்தை படிச்சிட்டு எப்படி கடந்து போகிறோமோ அந்த மாதிரி தான் கடந்து போகிறோம் ரசூல் சலதா ஆலீஸ்லம் சொன்ன மாதிரி முஸ்லீம்கள் எல்லாரும் ஒரு உடலை போல உடம்புல காய்ச்சல் வந்தால் எல்லா உறுப்புகளும் அந்த வழியை தாங்குது எல்லா உறுப்புகளும் அந்த வழியில் பங்கெடுக்குது அந்த வழியை உணராத உறுப்பே இருக்காது அந்த மாதிரி அந்த மக்களுக்கு அடி விழுந்தா எனக்கு வலிக்கணும் அந்த மக்களுக்கு அடி விழுந்தா என் கண்ணில் கண்ணீர் வரணும் அந்த மக்களுக்கு அடி விழுந்தா என்னால் சாப்பிட மனசு வரக்கூடாது அப்படி இருந்தா நாம உண்மையான இஸ்லாமிய சகோதரத்துவத்தில் இருக்கிறோன்னு அர்த்தம் நான் அந்த மாதிரி நம்ம சமூகத்தினுடைய நடைமுறைகள் செயல்பாடுகளை பார்த்தா அப்படி இல்லை நான் மீண்டும் சொல்றேன் எல்லாம் பாதுகாக்கணும் இந்த வார ஜும்மா நமக்கு ரொம்ப முக்கியமான ஜும்மா நாம் அசருக்கு பிறகு இந்த ஜும்மாவில் எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனியாக வீட்டிலோ பள்ளியிலோ பெண்கள் எல்லாரும் உருக்க துவா செய்யுங்க மீண்டும் இந்த ஆட்சி தொடர்ந்தா அல்லா பாதுகாக்கணும் இந்த வார்த்தை சொல்வதற்கே அச்சம் அங்க நடக்கிறது இங்கேயே நடக்க ரொம்ப நாள் கிடையாது மீண்டும் வந்தா அதான் நடக்கும் அது அவங்களுடைய அஜெண்டா அது அவங்க தெளிவா இருக்கிறாங்க அவர்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு இருக்கிறாங்க நாம கேள்விப்பட்ட வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறதா ஆனா இவர்கள் சதிகாரர்கள் எந்த சதியும் செய்யக்கூடியவர்கள் எல்லா சதியும் முறிக்க முறியடிக்கக்கூடியவனா அல்லா இருக்கிறான் எனவே நாம இரு கரங்கள் ஏந்தி அல்லாஹிடத்துல அள வேண்டிய கண்ணீர் சிந்த வேண்டிய நேரம் அத்தகைய ஒரு கடைசி வாய்ப்பு இந்த ஜும்மா நமக்கு அவர்கள் தியானம் என்னங்க தியானத்துல இருக்கிறாங்க அசத்தியத்துல இருக்கிறவங்க தியானத்துல இருக்கிறாங்க அந்த தியானம் கை கொடுக்கும் என்று அவர்கள் நம்புறாங்க ஆனால் தியானத்துக்கு நாமும் தியானத்தை கடைபிடிக்கிறதில்லை அவர்கள் இருக்கிற தியானம் என்ன நம்முடைய ஆன்மீக பெரியவர்கள் மொராகபான்னு சொல்லுவாங்க இறைவனை மட்டும் அல்லாவை மட்டும் மனதில் நிறுத்தி உலகத்தில் வேற எந்த படைப்பையும் சிந்தனைக்கு கொண்டு வராமல் மனதை ஒருமுகப்படுத்துறது தியானம் இந்த தியானத்தை அவர்கள் கடைபிடிக்கிறாங்க அநியாயக்காரர்களும் அசத்தியவாதிகளும் அவர்கள் கடைபிடிக்கிறாங்க ஆனால் இந்த சமூகம் நமக்கு அந்த ஒரு நிமிஷம் கூட அப்படி தியானத்தில் இருக்க முடியாது அவர்கிட்டருந்து நாம படிக்கணும் தியானம்னா என்ன அவங்க இருக்கிறாங்க மணிக்கணக்கில் இருக்கிறாங்க தியானத்தை கடைபிடிக்கிறாங்க ஒவ்வொரு நாளும் நாம குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது அந்த தியானத்தை கடைபிடித்தா உள்ளம் பரிசுத்தமாகும் உள்ளம் பரிசுத்தமான அல்லாவுடனான தொடர்பு உறுதியாகும் அல்லாவுடனான தொடர்பு உறுதியானா நீங்கள் கேட்குற கோரிக்கைகளை அல்லா ஏற்றுக்கொள்வான் அந்த அடிப்படையில் இன்றைய மாலையில் இந்த ஜும்மாவுக்கு பிறகு துவா செய்ங்க இன்றைய அசருக்கு பிறகு துவா கபூல் ஆகிற நேரம் வெள்ளிக்கிழமை எல்லாருமே திக்கரில் இருந்து மறை சூரியன் மறைவதற்கு கொஞ்சம் முன்னால் மிக உருக்கமாக அல்லாட்ட கேளுங்க எல்லாம் அல்ல அல்லாஹ் நாம் கேட்குற இந்த துவாக்களுடைய பொருட்டால் அதுதான் முஸ்லீம்களுடைய பிரச்சனைக்கும் அல்லாஹ் சீக்கிரம் ஒரு விடிவை தரட்டும் நமது நாட்டிலையும் நல்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை அல்லா தர வேண்டும் நம்முடைய உருக்கமான துவாக்களில் தான் இருக்குது யாரெல்லாம் நாங்கள் பலவீனமானவர்களாக இருக்கிறோம் எங்களுடைய கஷ்டங்கள் எங்களுடைய துயரங்களை நீக்கி இந்த சமுதாயத்தினுடைய அவல நிலையை சீக்கிரம் முற்றுப்புள்ளி வைப்பாயாக பஸ்ரா முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக அவர்களை அழித்து கொண்டிருக்கிற அவர்களை குண்டு போட்டு அழித்து கொண்டிருக்கிற யூதர்கள் மீது உன் கோபத்தையும் உன் சாபத்தையும் இறக்குவாயாக நாங்கள் வாழுகிற காலத்திலேயே பிலஸ்தீன மக்களுடைய வெற்றியை காண செய்வாயாக புனிதமான பைத்துல் மகதீஸ் வெற்றி கொள்ளப்பட்டு அங்கே தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக எங்கள் நாட்டிலும் தீனுல் இஸ்லாம் இறுதி வரை பாதுகாப்பதற்கு அரணாக நிற்கிற நல்ல ஆட்சி மாற்றத்தை தருவாயாக அலமது இல்லா ரபிலி